வணக்கம். எனக்கு ஏன் ஆர்சிபியை பிடிக்காது? ஏன்னா எனக்கு ஆர்சிபினாலே பிடிக்காது. ஆர்சிபின்னு ஒரு டீம் உருவாச்சு இல்லையா ரெண்டாயிரத்தி எட்டில், அப்போலேருந்தே எனக்கு ஆர்சிபி பிடிக்காது. அது எப்படி ஒருத்தனை பார்த்த உடனே அடிக்கணும்னு தோணுன்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஆர்சிபி டீம். அதுக்கான காரணத்தை நான் உங்களுக்கு விளக்க வேண்டுமென்றால், சுமார் பதினெட்டு ஆண்டுகள் நாம் பின்னோக்கி சென்று பார்த்தோமே ஆனால், நாம் சண்டை போட்டுக்கொள்ள இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வெகுவாக அமையாத சமயத்தில் நமக்குள் நாமே மோதிக்கொள்ள நாம கண்டுபிடித்து கொண்டதுதான் ஐபிஎல். அப்படி ஒரு ஐபிஎல் தொடங்கப்பட்ட காலகட்டம் இரண்டாயிரத்தி எட்டு. ஐபிஎலுக்கு முன்னாடி வரைக்கும் எங்களுக்கு கிரிக்கெட் அப்படின்னா இந்தியன் டீம் மட்டும்தான், அதில் இருக்கிற பிளேயர்ஸ் மட்டும்தான். எங்களுக்குள்ள பிரிவினையே கிடையாது. பிளேயர்ஸ், கிரிக்கெட், ஆடியன்ஸ், அவ்வளோதான். ஆனால் ஐபிஎல்னு புதுசாக ஒன்று வந்தப்போ எல்லாமே மாறிச்சு சடனாக. டீமுக்கு ஓனர்னு ஒருத்தர் இருந்தார். அது வரைக்கும் அப்படி ஒரு கேரக்டர் நாங்கள் பார்த்ததே கிடையாது. அஃப்கோர்ஸ் ஃபுட்பால் பார்க்குறவங்களுக்கு இல்லை ஃபுட்பால் பழக்கப்பட்டவங்களுக்கு வேணால் அது பழக்கப்பட்ட விஷயமா இருக்கலாம். ஆனால் கிரிக்கெட் தவிர வேறு எதுவுமே தெரியாத ஒரு சராசரி இந்திய பிள்ளைகளுக்கு இவன் யாரா புதுசாக கங்காணி ஒருத்தன் வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் நான் அவங்கள பார்த்தேன். சரி, யார் தான் இந்த ஓனர்ஸ் அப்படின்னு பார்த்தா சில டீம்ஸ்க்கு ஓனர் வெளியிலேயே தெரிஞ்சாங்க ரொம்ப சுலபமாக. லைக் ஷாருக் கான், பிரீத்தி ஜிந்தா, இந்த மாதிரி பெரிய பெயர்கள் அண்ட் அம்பானி. அப்போது மோடி அவர்கள் ஆட்சியில் இல்லாததுனால இப்போ மாதிரி அம்பானி ஃபேமிலி மேட்ச் பார்க்கறதுக்குலாம் வரமாட்டாங்க. அதுவும் இல்லாமல் ஐபிஎல் தொடங்கப்பட்ட காலங்கிறதுனால ஐபிஎல் பிளேயர்ஸ் அப்படின்னு ஒரு இனம் உருவாகவே இல்லை. எல்லாருமே இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ், எல்லாருக்கு பின்னாடியும் ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு டீம் மேலே நமக்கு அபிப்பிராயம் வரணும் அப்படின்னா அதில் இருக்கிற பிளேயர்ஸ் மூலமாக வரும். ஆனால் அதை தாண்டி பிளேயர்ஸையோ கேமையோ ஒரு ஓனர்ஷிப் ஓவர் ஷேடோ பண்ணும்போது அந்த டீம் மேலே நமக்கு ஒரு மாதிரி வெறுப்பு ஏற்பட்டுச்சு. ஆர்சிபி ஏன் எனக்கு ஆரம்ப காலத்துலேருந்தே பிடிக்கல அப்படின்னா அந்த ஆர்சிபியோட ஓனர்ஸ் பிரீத்தி ஜிந்தாவையோ ஷாருக் கானையோ பவிலியனுக்குள்ளே பார்க்கும்போது லைட்டாக உறுத்துச்சு. பழக்கப்பட்ட முகங்களாக இருந்தாலுமே கூட முன்னாடி சொன்ன அந்த சர்க்கிள்குள்ளே கிரிக்கெட் இருக்கும், பிளேயர்ஸ் இருப்பாங்க, ஆடியன்ஸ் இருப்போம். இப்போ இவங்க எல்லாருக்கும் நடுவில் ஓனர்னு ஒருத்தன் வந்து உட்காந்துட்ருக்கான், அதுவும் நடு வீட்டில். இந்த ஓனருங்கிறவங்க ஓரமாக போனால் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு ஆர்சிபி டீமில் டிராவிட், கும்ப்ளேலாம் இருந்தாங்க. அவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் இருக்கிற ஒரு டீமில் ஓனர்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். ஃப்ரெஞ்சு பேர் வச்சுக்கிட்டு ஒரு தாத்தா ஒருத்தர் வருவார். அவரை பார்த்தா கூட எனக்கு கோவம் வராது. ஆனால் அவரோட பையனும் ஒருத்தன் வந்து நிற்பான். டிராவிடும் கும்ப்ளேவும் இருக்கிற ஒரு டீமோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு பெவிலியனில் உட்காந்துக்கிட்டு இப்போ கோலி கிரவுண்டில் காட்டுற அதே அக்ரஸிவ் ஃபேஸை அங்கே ஒருத்தன் காமிச்சிட்டு இருந்தானா, இவன் யார் ஓனருங்கிற பேர் நடுவில் வந்து கங்காணி வேலை காமிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு வெறுப்பு தோணுச்சு. இது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டீம் மேலே எனக்கு ஏற்பட்ட வெறுப்பு கிடையாது, அந்த முதலாளித்துவத்தின் மேலே ஏற்பட்ட கோபம். பொதுவாக ஸ்கூலில் சில பசங்க இருப்பாங்க, என்கிட்ட பார்த்தியா ஷார்ப்னர் இருக்குது, என்கிட்ட பார்த்தியா ரப்பர் வச்ச பென்சில் இருக்குது, என்கிட்ட பார்த்தியா பூ போட்ட பென்சில் பாக்ஸ் இருக்குது, இப்படி எது எடுத்துகிட்டு வந்தாலும் அடுத்தவங்ககிட்ட காமிச்சு வெறுப்பேற்றுறதையே ஒரு வேலையாக வச்சுட்டு இருப்பானுங்க. அப்படி ஒரு கேரக்டராக தான் விஜய் மல்லையாவோட பையனை நான் பார்த்தேன். இந்த பிளேயர்ஸோட ஃப்ரண்ட் ஃபேஸை ஓவர் ஷேடோ பண்ணுற மாதிரி இந்த ஓனர்ஸோட ப்ரெசன்ஸ் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதுவும் ரொம்ப இரிட்டேட் பண்ணுற விதமாக.
ஹே, இங்கே பாத்தியா? லைட்டு வச்ச ஷூ மிதிச்சா லைட் எரியும்.
டேய், நீங்கள் மிதிக்கக்கூடாதுடா, நான் தான்டா மிதிக்கணும்.
பொதுவாக ஒரு கிரிக்கெட் டீமோட ஒரு ஜெர்சினா கலர்ஸ்னால் எப்படி இருக்கும்? ஒருத்தன் கோல்டு கலரில் டிஷர்ட் பிரிண்ட் பண்ணுறான்னா அவன் எவ்வளோ பெரிய சோக்காக இருக்கணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதாவது ஷோகேஸ் பண்ணணுங்கிறதுக்காகவே சில விஷயங்கள் பண்ணுவானுங்க, அவனுங்கள தான் நாங்கள் சோக்குன்னு சொல்லுவோம். அப்படி ஒரு சோக்குத்தன்மை ஆர்சிபிக்கு ஆரம்பத்திலிருந்தே அந்த ஓனர்ஷிப் மூலமாக ரொம்ப அப்பட்டமாக வெளியில் தெரிஞ்சுது. எப்போது ஆர்சிபியோட முகம் ஓனர்ஷிப் ஃபேஸஸ்லாம் தாண்டி ஜெர்சியில் காட்டப்படுற ஜிகு ஜிகு சோக்கெல்லாம் தாண்டி எப்போது இந்த டீம் ஒரு பிளேயரோட முகமாக மாறுதோ அன்றைக்கி தானே நீங்கள் கப் அடிப்பீங்க அப்படின்னு அப்போவே தோணுச்சு. ஆனால் அந்த சாபம் பதினெட்டு வருஷம் நீடிக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.